உன் நடத்தையை வைத்து உனக்கு மதிப்பு கிடையாது. நான் இருக்கும் இடத்தை வைத்து வை நான் இருக்கும் இடத்தை வைத்துத்தான் உனக்கு மரியாதை, கௌரவம் எல்லாமே கர்வம் கொள்கிறது பணம். கர்வம் அதாவது கௌரவம் எல்லாமே கர்வம் கொள்வது பணம். ஆனால் அதை கொண்டு எல்லாவற்றையும் வாங்க முடியாது என்று அறியக்கூடியது உனது குணம். பார்த்தீங்களா, நம்ம முன்னோர்கள் எப்படி சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, குணத்துக்கும் பணத்துக்கும். அப்படிப்பட்ட simma rasi நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிச்சயமாக ஒரு நல்ல ஆண்டாகத்தான் இருக்கும். ஏனென்றால் உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பாக உங்களுடைய மகனாக இருக்கக்கூடிய, புராணத்துல உங்களுக்கு மகனாக வரக்கூடிய, புராணத்துல சனி ஈஸ்வரன் பட்டம் பெற்ற, அது நீங்க கொடுத்த, நீங்க என்ன யாரு? சூரிய பகவான். சூரிய பகவான் அது அதிபதி சிவபெருமான். நீங்க கொடுத்துருக்கிறீங்க. அப்ப நீங்க கொடுத்த அந்த பட்டத்துக்கு உரியவர் ஏழுல இருக்கார், உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கார். அதே சமயத்துல simma rasi நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உங்களுக்கு முப்பது மூணு வரையும் மிக தெளிவாக, மிக தைரியமாக, மிக உன்னதமான உங்க தசாபுத்தியை பார்த்து கொண்டு, உங்க வயதை பார்த்து கொண்டு முப்பது மூணு முப்பது மூணு கூட சொல்லக்கூடாது நான் சொல்லியிருக்கிறேன். பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தமிழ் ஆண்டு, தமிழ் வருஷத்துக்கு, தமிழ் வருஷம். ஏன்னா ஒரு பயிற்சி வரும் பொழுது இரண்டு மாதம் மூன்று மாதம் கழித்து தான் அதனுடைய ஆக்டிவிட்டி ஆகும். அது வரையும் அந்த ஆக்டிவிட்டி ஆகாது. அப்போ அதுக்காக ஒரு வியாபாரமோ, ஒரு ஸ்கூல்ல படிக்கிறதோ, ஹை ஹையர் ஸ்டடீஸனோ, இல்லை ஹையர் ஆஃபீஸர்கிட்ட போய் பேசுறதோ, இல்லை அம்மா அப்பாவுக்கு மரியாதை கொடுக்குறதோ, இல்லை மனைவிமாருக்கு கொடுக்குறதோ, இல்லை குழந்தை பாக்கியமோ, இல்லை வியாபாரம் சம்மந்தப்பட்ட வெளிநாடு போகிறதோ, இது எல்லாமே பதினாலு நாளுக்குள்ள பண்ணிக்கணும். இது எல்லாமே பதினாலு நாளுக்குள்ள பண்ணிக்கணும். ஏன் பதினாலு நாள் பண்ணிக்கிற போறோம்? பதினாலுக்கு மேலதான் அதனுடைய ஆக்டிவிட்டிஸ் உங்களுக்கு. இப்போ டீஆக்டிவிட்டி தான் இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு அடுத்து தான் வரப்போறாரு. ஏன்னா அடுத்து கிட்டத்தட்ட இருபத்தேழு வருஷம் கழிச்சும், இருபத்தாறு இருபத்தேழு வருஷம் கழிச்சு உங்க வீட்டுக்கு வருவார் அஷ்டமத்து சனி. அப்ப கண்டிப்பாக உங்களுடைய ராசிநாதன், கண்டிப்பா உங்க ராசிநாதனுக்கும் அஷ்டமத்து செல்லக்கூடிய ராசிநாதன் சனீஸ்வரனுக்கும் பகை இல்லை. பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு, இதுதான் பகை. பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு, இதுதான் பகை. என்னைக்குமே தகப்பன் என்னைக்கு பகையா இருக்க மாட்டாங்க. பிள்ளைகள் தான் சவடால பேசுவாங்க. அது இந்த காலத்துல நம்ம சொல்ல வேண்டாம்.
இந்த காலத்துல எதுக்கு நம்ம சொல்ல வேண்டாம், எல்லாம் அவங்களுக்கு எனக்கு தெரியுமியா, நீ என்னையா கேட்கிற, எனக்கு தெரியுமியா, எல்லாமே எனக்கு எல்லாமே தெரியும், நீ எதுக்கு சொல்ற அப்படிங்கிற அளவுக்கு சமுதாய வளர்ச்சி அசுர வளர்ச்சி ஆகி அசுர வளர்ச்சி ஆகி கொண்டிருக்கின்ற நேரம் சிம்மராசி நேயர்களுக்கு சூரிய பகவானால் எதிர்ப்பாக இருந்தாலும் அந்த அளவுக்கு இருக்காது. கடகராசிக்கு இருந்த அஷ்டமத்தினுடைய கெடுபலன் சிம்ம ராசிக்கு இருக்காது. ஏன் இருக்காதுன்னா, அந்த ஏழாம் இடத்துக்கு உங்க ராசிக்கு ஏழு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு, உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு எப்படி இடத்துல, உங்க ராசிக்கு எங்க இருக்காரு பாருங்க, பத்துல இருக்கார். இப்ப அடுத்து வரக்கூடிய ஜூன் மாசத்துக்கு மேல, மே மாசம் மே ஜூனுக்கு மேல குரு பயிற்சி இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு பதினொன்னுல வரப்போறாரு. அப்ப பதினொன்னுல வரும்போது நிச்சயமாக நல்ல அந்த பாவகத்தன்மைக்குரிய குணத்தை கொடுத்து ஆகும். அந்த பாவகத்தன்மைக்குரிய குணத்தை கொடுத்து ஆவாரு. அதனால குருனால் எந்த பிரச்சனையும் அல்ல. அதே மாதிரி அஷ்டமத்து சனியும் உங்கள் ராசிக்கு எட்டு, உங்களுடைய ராசிக்கு எட்டுக்கு போயிடுறாரு. ஏழுல இருந்து எட்டு, ஏழுல இருக்கும்போது தான் கஷ்டம். ஏமா கொஞ்சம் டீ வைமா அப்படின்னு சொல்லி வீட்டுக்காரம்மன்ட்ட கேட்டா வீட்டுக்காரம்ம என்ன சொல்லுவோம், கொஞ்சம் வேலையா இருக்குங்க, இல்லை கொஞ்சம் குழந்தை அழுகுதுங்க, இந்த வச்சு தரேன்னு சொல்றான். ஆனா இப்ப இருக்கிற வீட்டுக்காரங்க என்ன சொல்லுவாங்க, இப்பத்த மணி அடிச்சுட்டு வர்றான். டீ வைக்க சொன்னா என்ன சொல்றான், பால்காரன் இப்பத்த மணி அடிச்சுட்டு வர்றான்னா. அப்ப மணி அவர் வந்து மணி அடிச்சுட்டு வந்து அப்புறம் பாத்திரத்தை கொண்டு போய் கழுவி கொடுத்து அப்புறம் டீ வைக்க காட்டிக்க என்ன ஆகும், இவன் இன்னொரு இடத்துல போய் டீ சாப்பிட்டு வந்துருவான்ல, இன்னொருத்தர் போய் டீ சாப்பிட்டு வந்துருவான்ல, புரியுது இல்ல? அதனால ஒரு கணவன் மனைவி உறவுக்குத்தான் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி இந்த அஷ்டமத்து சனி குரு வீட்டுக்கு வருது. அடுத்த பாயிண்ட், குரு வீட்டுக்கு வருது. குருங்கிறது யாரு? தட்சிணாமூர்த்தி வீட்டுக்கு. அப்ப இவருடைய வீட்டுக்கு எட்டுக்குரிய அஞ்சுக்கும் எட்டுக்குரியவர், இவருடைய வீட்டுக்கு அஞ்சுக்கும் எட்டுக்குரியவர் வர்றாரு. அப்ப அஞ்சுக்கும் எட்டுக்குரியவர் கண்டிப்பா நல்லதை செய்வார். முதல்ல கொஞ்சம் நல்லதை செஞ்சுட்டு அடுத்தவன கொஞ்சம் சிரமத்தை கொடுப்பாரு ஒழிய ஒரு சிறப்பான ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும் சிம்மராசி நேயர்களுக்கு. ஏன்னா பதினாலு நாலு முப்பது மூணு சனி பயிற்சியில மூணு மாசம் கழிச்சுதான் உங்களுக்கு ஆக்டிவிட்டி ஆகும். பதினாலு நாலுல இருந்து நிச்சயமாக போக்குவரத்துல கவனமாக இருக்க வேண்டும், பயணங்கள்ல கவனமா இருக்க வேண்டும், எந்த தொழில் சிரமத்தை எடுத்துக்கிற கூடாது. குழந்தைகள் பள்ளி குழந்தைகள் படிக்கும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். பள்ளிக்கூடம் இருக்குது, பள்ளிக்கூடம் சரியில்லாமல் இருக்குது, அந்த பள்ளிக்கூடம் நெருப்பு பிடிக்கிற அளவுக்கு இருக்கும், இல்லை சென்றிலிருந்து விழுகிற அளவுக்கு இருக்கும். இதெல்லாம் குற்று நோக்கணும். பள்ளிக்கூடத்தில் இருக்கும்போது நம்ம என்ன பள்ளிக்கூடத்தில் போகும்போது எப்படியெல்லாம் இருக்கிறோம், நிர்வாகம் எப்படி இருக்குது, ஏன்னா நீங்களே நிர்வாகத்துக்குரியவர்.
simma rasi நிர்வாகத்துக்குரியவர். அப்ப நிர்வாகம் சம்பந்தப்பட்டவங்க எப்படி இருப்பாங்க? அரசியலுக்கு போகலாமா? அரசியலுக்கு போனால் எதிர்காலம் எப்படி இருக்கும்? அடுத்து எல்லாம் பரிசீலனை செய்வது உங்களது தலையான தலையான கடமை ஜோதிடத்துறையில. ஜோதிடத்துறையில நீங்க பார்த்துக்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் தொழில், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மிக அற்புதமாக இருக்கும். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இருக்கும். அரசியல் சம்பந்தப்பட்ட தொழில், அரசியலுக்கு அது குறைச்சே வேண்டாம். simma rasi அரசியலை பத்தி நீங்க குறையவே குறைபாடே சொல்லக்கூடாது. சந்திரன் இருப்பதை வச்சு சந்திரன் இருப்பதை வச்சு தான் நீங்க அரசியலுக்கு போகணும். சந்திரன் இருப்பதை வச்சு தான் நிர்வாகத்துக்குள்ள போகணும். சந்திரன் இருப்பதை வச்சு தான் நீங்க கவர்மெண்ட் ஸ்டாஃப்ல போகணும். ஏன்னா simma ராசிக்கு முழுக்க முழுக்க அரசியல் உத்தியோகம், அனுபவங்கள், ஆணித்தரமான உண்மைகள், நிர்வாக திறமைகள், நிர்வாக திறமை மிக உயர்தரமான நிர்வாக திறமைகளை எல்லாம் செய்வது simma rasi நேயர்களுக்கு. முப்பது மூணு பயப்பட வேண்டாம். அஷ்டமத்து சனி வரும்போது வயசை பார்த்துக்கோங்க, உங்களுடைய ஏஜை பார்த்துக்கோங்க, தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு நீங்க வந்தால் நிச்சயமாக simma rasi நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு வரப்பிரசாதமாக அமையும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஏற்கனவே உங்களுக்கு சிம்ம ராசியிலிருந்து முதல் சுற்றுல முதல் ஆறு மாசம், முதல் அஞ்சு மாசத்துக்கு குரு உங்களுக்கு பதினொன்று பதினெட்டுல பத்துல இருக்கார். பத்து ப-, பத்து பாக்கியத்துல இருக்கார், பத்து தொழில இருக்கார், பத்து ப்ரொபோஷன்ல இருக்காரு, பத்து நல்ல அதிகாரத்தன்மையில இருக்காரு, ஜீவனாதிபதியா இருக்காரு. அப்ப சிம்ம லக்கணத்துக்கு, simma rasi சிம்ம லக்கணத்துக்கு குரு நல்லா இருக்கிறதுனால அகலக்கால் வைக்காம பயன்படுத்தி கொண்டால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாண்டு அப்படியே மூவ் பண்ணி நீங்க கொண்டு வந்துடலாம். அப்போ உங்களுக்கு மகம் ஏற்கனவே கடகம் வரையும் புனர்பூசம் பூசம் ஆயில்யம் முடிஞ்சிருச்சு, ஒன்பது நட்சத்திரம் முடிஞ்சிருச்சு. இப்ப பத்தாவது நட்சத்திரம் மகம் பூரம் உத்தரம். மகம் பூரம் உத்தரம் அதே தான். அசுபதிக்கு என்ன சொன்னோம், மகம், மகத்துக்கு என்ன சொல்றோம், அடுத்த மூலத்துக்கு என்ன சொல்ல போறோம். இந்த மாதிரி அதனுடைய கேது திசையினுடைய காரணம் இருப்பதனால் மக நட்சத்திரத்துக்காரவங்கள் பிள்ளையார் வழிபாடு நல்லா பண்ணுங்க, பிள்ளையார் வழிபாடு நல்லா பண்ணுங்க, கணபதி ஹோமம் பண்ணுங்க. அந்த பிள்ளையார் சம்பந்தப்பட்டதுல மட்டும் கணபதி ஹோமம். அப்ப மேசத்துக்கு, அதுக்கடுத்து சிம்மத்துக்கு, அதுக்கடுத்து தனுசுக்கு, அப்ப மூணு நெருப்புக்கார், நெருப்பு ராசி கண்டிப்பா அதுக்கு மட்டும் நீங்க பண்ணுங்க, கணபதி ஹோமத்தை பண்ணுங்க, மிக சிறப்பாக இருப்பீங்க. மகம் பூரம் அம்பாள் வழிபாடு, அதே தான் அம்பாள் வழிபாடு. ஆடி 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 கிருத்திகையில திருத்தணி அம்பாள் பாருங்க, திருப்பதி போங்க, ஆண்டாள் கோயில் சிறுவிழித்துறை ஆண்டாள் கோயில் போங்க, மிக சிறப்பாக இருக்கும். உங்க ஜென்ம நட்சத்திரத்துக்கு போறது, ஜென்ம நட்சத்திரத்துக்கு போறது அந்த மாதிரி கண்டிப்பாக மகம் பூரம் உத்தரம் ஞாயிறு கிராமம் சூரியனார் கோவில், ஒவ்வொரு நவகிரகங்களையும் ஒன்பதாவது நடுவு இருக்கக்கூடிய நவகிரகங்கள்ல சூரியன், ஓம் அஸ்வத்வசாய வித்மிகே பாசகசாய தீமிகே தன்னோ சூரிய பிரச்சோதயாத் என்று சொல்லக்கூடிய அதனுடைய காயத்ரி மந்திரம், இது எல்லாம் படிச்சு ஒரு நிலைப்படுத்தி கொஞ்சம் அந்த ஆதித்யா ஹிருதயா கொஞ்சம் படிச்சிருங்க. ஆதித்யா ஹிருதயன்னு ஒன்று பாருங்க, அதையும் கொஞ்சம் படிச்சுக்கோங்க. மிக அற்புதமாக வேலை செய்யும். ஆதித்யா ஹிருதயா படித்துத்தான் ராமர் போருக்கு போனார். ஆதித்யா ஹிருதயா படிச்சுத்தான் ராமர் வெற்றி பெற்று வந்தார், ராவணேஸ்வரனை வெற்றி பெற்று வந்தார். அதனால அதையும் மனசுல வச்சுக்கோங்க. நிச்சயமாக ஒரு இந்த simma rasi நேயர்களுக்கு இந்த ஆண்டு அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் இன்னும் மூணு மாசம் இருக்குது. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் நாலு மாசத்துக்குள்ள சேவ் பண்ணிக்கோங்க. அகலக்கால் வைக்காதீங்க. பயணத்தை கவனமா பார்த்துக்கோங்க. மேரேஜ் ஆகலாம் பண்ணி வச்சுக்கோங்க. நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுங்க. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுங்க. எல்லாமே உங்களுக்குரிய தொழில் தான், உங்களுக்கு இல்லாத எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட தொழில் நான் பண்ணி வந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது ஆண்டு உங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும் ஆண்டாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல.